I B N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற topic kidney stone. Kidney stone அப்படின்னு சொன்ன உடனே சில பேருக்கு ஆ இந்த பிரச்சனை எனக்கும் இருக்கு அப்படின்னு சில பேருக்கு தோணும். சில பேருக்கு kidney ஸ்டோன்னா என்னன்ற ஐடியாவே இருக்காது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. kidney ஸ்டோன்னா என்ன, kidney ஸ்டோனுக்கான Symptoms என்னவா இருக்கும், kidney stone வந்துட்டா என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம், kidney stone வராம இருக்கிறதுக்கு எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், என்னென்ன உணவு முறைகள்லாம் பின்பற்றலாம், என்னென்ன விஷயங்கள்ல தவிர்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இங்க பல பேருக்கு kidney ஸ்டோனுன்னா ஒரு பொதுவான கருத்து ஒன்று இருக்கு. அரிசி கழுவும் போது அதுல இருக்கிற கற்கள் வந்து வாய் வழியா உள்ள போகும்போது அது போய் kidney ல தங்கி அது kidney ஸ்டோனா உருவாகுதா அப்படின்னு சில பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். சில பேருக்கு நம்ம சாப்பிடும்போது சாப்பிட வாய் வழியா அந்த கற்கள் உள்ள போயிருக்குமோ, இல்லை ஏதாவது குடிக்கும் போது அது மூலியமா அந்த கற்களானது உள்ள போய் kidney ல வந்து ஸ்டோர் ஆயிருக்குமோ அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம யூரின் பாஸ் பண்ணும்போது யூரியா போன்ற சில கனிமங்கள் வெளியேறும். அது கூடவே வேற சில கனிமங்களும் வெளியேறும். இது எக்ஸஸா வெளியேறும் போது அதெல்லாம் kidney ல படிந்து தான் இந்த kidney stone ஆனது உருவாகுது. இந்த kidney ஸ்டோன்ல பல வகைகள் இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. அதுல பெரும்பாலானோருக்கு கால்சியம் ஆக்சலேட் அப்படின்ற ஒரு வகையான kidney stone தான் அதிக பேரை அஃபெக்ட் பண்றதா டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த kidney stone வந்துருச்சுன்னா இதை கரைக்க முடியுமா அப்படின்னு சிலருக்கு கேள்வி இருக்கும். சில டாக்டர் சொல்றாங்க இதை கரைக்க முடியாது, அளவு சின்னதா இருக்கும்போது மாத்திரை வழியாகவோ இல்ல உணவு முறை வழியாகவோ அதை வந்து யூரின் வழியா வெளியேற்றலாம் அப்படின்னு ஒரு சில டாக்டர் சொல்றாங்க. ஒரு சில டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா kidney ஸ்டோனை கரைக்கலாம் அப்படின்னு சில டாக்டர்ஸ் கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதுல குறிப்பா கவனிக்கப்பட வேண்டியது, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு வரும்போது இது வந்து மரபணு காரணமாகவும் இந்த kidney stone வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ரொம்ப கவனமா பார்க்கணும்னு டாக்டர்ஸ் பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்த kidney ஸ்டோனோட Symptoms எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்டாமினல் ஏரியால ரொம்ப சிவியரா பெயின் இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த side part of the body அதுவும் வந்து வலி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் யூரின் போகும்போது ரொம்பவே பெயின் அதிகமாக இருக்கும், யூரினே பாஸ் பண்ண முடியாது, யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாமே வந்து kidney ஸ்டோன்ஸோட Symptoms சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு வந்து kidney ஸ்டோன்ன்றது ரிப்பீட்டடாக ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, கரையும், இது திருப்பி வரும், இது திருப்பி வரும், இது திருப்பி வரும். இந்த kidney stone வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன ப்ரிவென்ஷன்ஸ் எடுக்கலாம், என்னென்ன விதமான ஃபுட்ஸ் நம்ம இன்டேக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்கன்னா, அதிகமா தண்ணி குடிக்க சொல்றாங்க. இரண்டாவது பாத்தீங்கன்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்க சொல்றாங்க. லெமன் ஜூஸ்ல வந்து சர்க்கரை சேர்க்காம வெறும் உப்பு மட்டும் சேர்த்து குடிக்க சொல்றாங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணியில ஒரு லெமன் பிழிஞ்சு குடிக்க சொல்றாங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு தடவை குடிக்க சொல்றாங்க. அதாவது நாலு லெமன் இன்டேக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். வேற எந்த உணவு கட்டுப்பாடும் பெருசா இதற்கு தேவையில்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ இவ்வளவு நேரம் என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம். எந்தெந்த மாதிரி உணவுகள்லாம் தவிர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். டாக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ண சொல்றது ஆல்கஹால், அதாவது குடிப்பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா சர்க்கரை. இந்த சர்க்கரையில இருக்கிற சுக்ரோஸ் kidney stone உருவாகிறதுக்கு நிறைய வழிகளை உருவாக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதாக பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து உடல் பருமனா இருக்கும்போது அந்த உடல் பருமனை குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து சர்க்கரையை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதிக அளவுல நான்வெஜ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான்வெஜ் எடுக்கலாம், அது ஒரு குறிப்பிட்ட அளவுல இருந்தா போதும். தினமும் நான்வெஜ் சாப்பிட்றது, ரொம்ப அதிக எக்ஸஸா நான்வெஜ் சாப்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. kidney stone கரைக்க கூடிய அளவுல இருந்தா மாத்திரைகள் மூலியமா கரைச்சிக்கலாம், உணவு முறை மூலியமா கரைச்சிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா kidney stone அளவானது ஒரு பெரிதாகி ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் இல்ல அதுக்கும் மேற்பட்ட அளவுல இருந்தா கண்டிப்பா அதற்கான முறையான சிகிச்சை பெறணும்னு டாக்டர்கள் வலியுறுத்துறாங்க. இந்த kidney stone ஆனது குழந்தைகளுக்கு வரும்போது இது மரபணு பிரச்சனையாக இருக்கக்கூடும். அதனால வந்து அவர்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து அவ- அவர்களை சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.